நம்ம நல்ல சிவம் இருந்துக்கிட்டு அமுதாவை ஓட ஓட விரட்ட போகிற நிலமை தான் இப்போது ஏற்பட போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமுதா இப்போது வசமாக சிக்க போகிறா. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம இவங்க அதாவது யாழினியோட அந்த ஒரு ரியாக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த அமுதா இருந்துக்கிட்டு நம்ம இனியாவையும் அதுக்கப்புறம் யாழினி ரெண்டு பேரையும் வசமாக சிக்க வச்சு ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் இந்த அமுதாவுக்கு இதுவே ரிவர்ஸ் ஃபயர் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் போயிடுச்சு. அது என்ன என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இவங்க அதாவது இனியா இருந்துட்டு அந்த டாக்டர் பேசும்போது எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாழினி மாதிரியே மெயின்டைன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து அமுதாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு தான் இந்த நல்ல சிவத்தை போயிட்டு நல்லா நம்ப வச்சு அடுத்ததாக டாக்டரை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டாக்டர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, அதாவது டாக்டர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்லுங்கள், அது மட்டும் இல்லாமல் இங்கே இனியா இருக்காங்க, இனியா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு தெரியலையா என்ன, யாழினி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் பேசுனீங்கல்ல, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு ரெண்டாவது மருமக, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இனியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாழினியா இனியாவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் இந்த டாக்டர் வந்துட்டு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸை கொடுக்குறாரு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த டாக்டர் வந்துக்கிட்டு யாழினியை அதாவது அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன முட்டாளா இல்லை மூளையில் குழம்பு போயிடுச்சா, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், இங்கே நிற்கிற பொண்ணு பேர் யாழினி, அது மட்டும் இல்லாமல் இனியாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கோவிலில் பார்த்து பேசிட்டு வந்தேன், நீங்கள் என்னடான்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னம்மா யாழினி உன் வயிற்றுல இருக்க குழந்தை எல்லாமே நல்லா தானே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதாவது அடிக்கடி செப்ப செக்கப்புக்கு வரணும், நான் கொடுத்த டேப்லெட்லாம் சாப்பிட்டியா இல்லையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அந்த டாக்டர் வந்துட்டு அப்படியே நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் அமுதாவுக்கு சரியான பல்பானது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டர் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏ அமுதா நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கோல்மால் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் நீ சைலண்ட்டாக இரு, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னை இந்த வீட்டுக்கு வர வச்சு யாழினி எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு பார்த்தியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அமுதாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த டாக்டர் இப்படிலாம் சொன்னதுக்கப்புறமா அதாவது நம்ம யாழினியை பார்த்து யாழினி தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா இந்த அமுதாவுக்கு மரணடி வந்து பார்த்தீங்கன்னா விழ ஆரம்பிச்சிருது. யார்கிட்டேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவத்துக்கிட்ட இருந்து தான். நல்ல சிவம் அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இந்த அமுதா அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிடறா. அண்ணா நான் சொல்கிறதெல்லாமே உண்மைண்ணே, இவங்க ஏதோ ட்ராமா பண்ணுறாங்கண்ணே, இந்த டாக்டர் ஏதோ பொய் சொல்கிறாங்கண்ணே அப்படின்றமா வந்து சொல்லும்போது, இங்கே பாருங்க நான் எப்போவுமே பொய் சொன்னதே கிடையாது, என்னோட ரெக்கார்ட் ஹிஸ்ட்ரி அக்கௌண்ட் போயிட்டு பாருங்க, அது மட்டும் இல்லாமல் நான் எதுக்காக பொய் சொல்லணும், யாழினியோட அ ரிப்போர்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டேன். நீங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த நல்ல சிவத்தோட மைண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஏத்தி விட்டுட்டாங்க. நம்ம அ இனியா மேலயும், யாழினி மேலயும் எந்த ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கொஞ்சம் ஓவர். ஏன்னா இந்த அமுதா இருந்துட்டு இப்போ வந்து இவ்ளோ பெரிய பிரச்சனைய பண்ணி, கடைசியில யாழினிய வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்ல மாட்ட விட வச்சாங்க. ப- விட பார்த்தாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவம் வந்துட்டு என்ன மன்னிச்சிருமா யாழினி, நான் தப்பு பண்ணிட்டேன். இந்த அமுதா பேச்ச கேட்டுட்டு நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ அ மன்னிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.